தேசம் காப்போம் மாநாட்டின் பிரச்சார பாடலை சென்னையில் வெளியிட்டார் எழுச்சித்தமிழர். விரிவான செய்திகள். சென்னை வேளச்சேரி தாய்மண் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் தேசம் காப்போம் மாநாட்டின் பிரச்சார பாடலை வெளியிட்டார். சிட்லப்பாக்கம் திருமாக்குமரன் தயாரிப்பில் இசையமைப்பாளர் இலக்கியன் இசையில் புரட்சி கனல் இளையகம்பன் வரிகளில் இப்பாடலை விடுதலை குயில் இளமதி பாடியுள்ளார். மேலும் இப்பாடலை சேர்மதுரை அருணாச்சலம் வீடியோ எடிட்டிங் செய்துள்ளார். இப்பாடலை கண்டு வெகுவாக ரசித்தார் எழுச்சி தமிழர். மேலும் இப்பாடலை உருவாக்கிய விடுதலை கலை இலக்கிய பேரவையினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் இப்பாடலை முகநூலில் சிறுத்தைகள் அனைவரும் பரப்புரை செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இந்நிகழ்வில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, காட்சி ஊடகத்தின் மாநில செயலாளர் வெளிச்சம் பிரவீன், செஞ்சி ஒன்றிய துணை செயலாளர் மாத்தூர் தே சரண்ராஜ், மகளிரணி மாவட்ட அமைப்பாளர் விஜயா ஞானசேகரன், விடுதலை ராஜேந்திரன், விடுதலை பேரறிவாளன், எழில்வேந்தன், கூட்டேரிப்பட்டு குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். வளவர் டிவி செய்திகளுக்காக திருமா குமரன்.
அவருடைய தலைமையில் நடைபெறுகின்ற சனாதன பயங்கரவாதத்தை எதிர்த்து நடைபெறுகின்ற அந்த தேசம் காப்போம் மாநாட்டுக்கான ஒரு பாடல் நம்முடைய தோழர் இளமதி அவர்கள் அவரே பாடியிருக்கிறார். இந்த பாடலை இலக்கியன் இசையில் புரட்சி கடல் இளையகம்பன் அவருடைய பாடல் வரிகளில் இந்த தேசம் காப்போம் ஒரு பாடல் இப்பொழுது நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த பாடல் தமிழகம் முழுக்க நாம் கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அதை இப்பொழுது நம்முடைய தலைவர் அவர்கள் வெளியிடுகிறார்.
சிறுத்தைகள் முகநூல்ல ஃபுல்லா பதிவு.
தேசம் காப்போம் மாநாட்டு பிரச்சார பாடல்.
திருச்சி குலுங்கட்டும், திசையெங்கும் திணறட்டும், அலை அலையாய் பெருங்கூட்டம் ஆர்ப்பரித்து கிளம்பட்டும். சனாதனம் வேரறுக்க, ஜனநாயகம் வென்றெடுக்க, புறப்படுக தோழர்களே புறப்படுக. அழைக்கிறார் திருமா அழைக்கிறார், நம் தேசம் காத்திட அழைக்கிறார். அழைக்கிறார் தலைவர் அழைக்கிறார், ஜனநாயகம் காத்திட அழைக்கிறார். கொடிய சனாதன கொடுமைகள் அகற்ற, கோர தாண்டவ இந்துத்துவ விரட்ட, ஆதிக்கம் செய்யும்.